அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா, நல்லா தெரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா கேட்டுக்குங்க. முக்கியமாக 10வது, 11வது, 12வது படிக்கிற பசங்க இந்த காலகட்டத்தில் இப்போ ஆசை வந்துச்சு, இப்போ தான் எனக்கு ஆசை வந்துச்சு, இப்போ தான் எனக்கு ஒரு தேடல் வந்துச்சு, இப்போ தான் எனக்கு நல்லா வருது, இனிமேல் தான் நான் எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு விளையாட்டு சம்மந்தமாக, எப்படி படிப்பு சம்மந்தமாக முயற்சி செய்தால் பரவாயில்ல, அது வெற்றி பெறக்கு அங்கே போய் அச்சீவ்மெண்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு சம்மந்தமாக எந்த விளையாட்டாக இருந்தாலும், ரன்னிங்கா அது உனது தனி முயற்சி, நீ முயற்சி செய்ய, ப்ராக்டிஸ் பண்ணு, என்ன வேணால் பண்ணு, ஒரு லெவலில் போக முடியுமா, ஒரு நல்ல நிலைக்கு போக முடியுமா, ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணுமானா அது முயற்சி செஞ்சால் கிட்டத்தட்ட 25% நடக்கலாம். தனி விளையாட்டை பொறுத்து. எப்படி தனி விளையாட்டை பொறுத்து 25% உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். நிறைய வேலைகள் இருக்குது, இராணுவம் இருக்குது, போலீஸ் இருக்குது, இன்னும் வேலைகள் விளையாட்டு சம்மந்தமான வேலைகள் கிடைக்கிறதுக்கு 25% வாய்ப்பு. 100% வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் 6வதுலேருந்தே அதன் முழு முயற்சியில் முழு வீச்சில் இருந்தால் அந்த அரசாங்க வேலைங்கிறது வந்துட்டு எல்லாத்துக்குமே கிடைக்குதுனால சொல்ல முடியாது. கரெக்டுங்களா? 50-50% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விடாமுயற்சி, பயிற்சி முக்கியம். அப்போ தான் இந்த 10th 11th 12th எல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கல்லூரி படித்து முடிச்சுட்டு போலீஸ் ஆகிருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே ஆசை இருக்காது, ஏதோ ஒரு முயற்சி செஞ்சுருப்பாங்க, ஏதோ ஒன்று சக்ஸஸ் ஆகிருக்கு. அது வந்து விடுங்க, அது வந்துட்டு எல்லாத்துக்கும் அமையாது, ஏதோ சிலருக்கு அமையலாம். அவங்க வேறு நோக்கில் போயிருப்பாங்க, வேறு வேலை அமைஞ்சிருக்காது. திடீர்னு பார்த்தா கல்லூரி முடித்து போலீஸ் ஆகிருக்கலாம், எஸ்ஐ ஆகிருக்கலாம், இல்லைன்னா இராணுவத்தில் போயிருக்கலாம், எது வேணால் நடந்திருக்கு. சரிங்களா? அது வந்துட்டு எல்லாத்துக்குமே அது நடக்குமானாலும் சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு நடக்கலாம், அதில் ரேரு 100க்கு 5% இருக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, குழு விளையாட்டு 10வதுல ஆசை ஃபுட்பால் பிளேயர் ஆகணும், 10வது ஹாக்கி பிளேயர் ஆகணும்னு ஆசை, 10வது வாலிபால் பிளேயர் ஆகணும்னு ஆசை, நேஷ்னல் லெவலில் போகணும், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகணும், மாவட்ட அளவில் போகணும், டிஸ்ட்ரிக்ட் அளவில் போகணும்னு நினைக்கிறது தவறில்லை. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த ஆசை அவங்களுக்கு தோணுது. அது தோணுதோட மட்டும் கிடையாது, தொடர் பயிற்சி, விடாமுயற்சி வேணும். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டே இருக்கணும். அது இப்போவெல்லாம் நிறைய பேர் செய்கிறதில்ல. குழு விளையாட்டுனாவே ஒரு நிறைய பேர் சந்தா தான் விளையாடுறாங்க, இல்லைன்னு விட்டுறாங்க. கிளப்பு வாரியாக விளையாடுவீங்க, அப்புறம் இன்னொரு கிளப்பு கூட விளையாடுவீங்க, இன்னொரு கிளப்பு, அவ்வளோதான். ஒரு 50 கிளப்பு 60 கிளப்பு ஒரு வாரத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ மீட் பண்ணி போயிடுவீங்க, அவ்வளோதான்.
இப்போ என்ன ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 10வது 11வது 12வதுல அது குழு விளையாட்டு பிளான் தயவு செய்து பண்ணாதீங்க. அது உங்களுக்கு காசு தான் வெட்டியாகும். அது மட்டும் போகிறீங்களா, உடனே ஒரு கிளப்புக்கு போய் சேர்றீங்க, ஸ்போர்ட்ஸ் கிளப்பு. நீங்கள் பார்ட் டைம் வேலை செய்யலாம், இல்லைன்னா அப்பா அம்மாட்ட காசு வாங்கி கொடுக்கலாம். 5000 10,000 கட்டி அது வெட்டி தான். அது உங்களோட வாய்ப்பு district, divisional, state, national, இன்டர்நேஷ்னலுக்கு எடுத்துகிட்டு போகாது. அது வெட்டி. அது பண்ணுறதுக்கு பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு நீங்கள் போய் அந்த கிளப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேசிக்கான விஷயத்தை சொல்லித் தருவாங்க. லோக்கலில் இருக்கக்கூடிய சில கோச்சுகள் என்ன சொல்லித் தராங்களோ அதே இதே பேசிக் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. வார்மப்பு, சில ரன்னிங் ஓடுற தன்மை, எடுத்தோன்னே ஃபுட்பால் கொடுத்து அடி, எடுத்தோன்னே வாலிபால் கொடுத்து ஜம்ப் பண்ணி அடி, எடுத்தோன்னே ஹாக்கி ஸ்டிக் கொடுத்து ஓடு அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சில பேசிக்கான விஷயங்களை சொல்லித் தருவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கே கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிரும், உங்களுக்கு 30,000 போயிருக்கான்ரு. அப்போ 10வதுல பாதியோ இல்லைன்னா 11 ஏன்னா 10th maximum எல்லோரும் படிப்போட கான்செப்டில் அதை வந்து ஃபுல் முழு முழு மூச்சில் அதில் இறக்கணும். கிட்டத்தட்ட 90% படிப்புக்கு ஃபுல் அண்ட் செலவீனம் செய்யணும். 10% ஸ்போர்ட்ஸில் செலவீனம் பண்ண முடியும். நீங்கள் அந்த டைமில் இதை பார்ப்பீங்களா அதை பார்ப்பீங்களா, எப்படி கஷ்டம் உங்களுக்கு. நீங்கள் ஒரு முன்னேறன்னு ஆசைப்பட்றீங்க, நிறைய பேர் பசங்களை சொல்லுவாங்க முன்னேறன்னு ஆசைப்பட்றீங்க, விளையாட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அந்த 10% விடாமுயற்சி இருக்க முடியுமா? அப்பவும் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட், டிவிஷனல், ஸ்டேட்டு, இன்டர்நேஷ்னல் போக முடியாது. நீங்கள் வந்து முயற்சி செய்யணும், 6வதுலேருந்து முயற்சி செய்யணும். அப்போ 10வது 6வதுலேருந்து பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 9th வரைக்கும் உங்களோட முழு வீச்சு, ஸ்போர்ட்ஸ் முழு வீச்சுன்னா 50% படிப்புக்கு, 50% விளையாட்டுக்கு நீங்கள் மூவ் பண்ணிகிட்டே வரும்போது அது நல்ல பிக் லெவலில் போய் 10த்துங்கும் போது டிஸ்ட்ரிக்ட் டிவிஷனல் அடித்து அடித்து ஓரளவுக்கு லெவலில் உங்களோட பெயர் வந்திருக்கு. அப்போ வந்து 10த்துக்கு வந்து ஃபுல் முழு வீசு படிப்பு கொடுக்கும்போது 90% படிப்பு கொடுத்துட்டு 10% விளையாட்டு கொடுத்தா ஒன்று ஈக்குவல் ஈவனாக போயிட்டுருக்கு. ஏன்னா உங்களோட பாடி ஃபிட்டு, உங்களோட ஸ்ட்ரென்த்து, உங்களோட எனர்ஜி லெவலு, நீங்கள் எல்லோரும் உங்கள்கிட்ட பேசக்கூடிய தன்மை எல்லாமே உங்களுக்கு பிரிஸ்காகி 90% அதனோட லெவலில் இருக்குது. 10% பயிற்சி செஞ்சால் போதும். 10% பயிற்சிங்கிறத விட விடாமுயற்சிங்கிற எண்ணம், அந்த வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கிற மைண்டில் அந்த 10% இருந்தால் போதும். அது ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு எனர்ஜி லெவல், மற்றவங்க பேசுறது, மற்றவங்க உங்கள்கிட்ட பழகுறது, மற்றவங்க சொல்கிறது உங்களுக்கு எனர்ஜி லெவல் ஆகி அந்த 10% மூவ் பண்ணும்போது நீங்கள் 10th படிக்கும் போதோ இல்லை 11th படிக்கும்போதோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் லெவலில் போய் விளையாடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 18 வயசில் கிளியர் ஆயிரணுங்க. 14 வயசு, 13 14 வயசுலேருந்து விளையாட்டு, குழு விளையாட்டுக்கு ஆள் எடுக்கிறது மொதற்கொண்டு செலெக்ஷன் மொதற்கொண்டு போகும் 13 14லேயே. அதில் போயிட்டு வெளியே தட்டி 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 நீங்கள் படிக்கலாம், இங்கே வந்து போகலாம் வரலாம் போகலாம். 18 வயசுங்கும்போது 16 17 18ங்கும் போது 16க்கும் ஓரளவுக்கு போயிடும். படிக்க படிக்கவே வாய்ப்பு கிடைக்கும்.
11th படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும். 12th படிக்கும்போது நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? 12th முடிச்சிங்கன்னா நீங்கள் கல்லூரி சீட்டு கல்லூரி போய் படிக்கிறதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அதுலேருந்து கால்குலேட்டு ஸ்டேட் லெவல்லேருந்து கால்குலேட் வரும். அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். அப்படி தான் பண்ண முடியும். அது 9த்துலேருந்தே மூவ் பண்ண, 9த்துனா 6த்துலேருந்தே மூவ் பண்ணோம்னா தான் அந்த குழு விளையாட்டுக்கு நீங்கள் 10th வரும்போது பிக் லெவல் ஆகல. 11th 12th நீங்கள் ஓகே. கல்லூரி படிக்கும்போது ஃப்ரீ சீட்டோ ஏதோ ஒன்று கிடைக்கி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி முயற்சி செய்யணும். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் போய் 10th 11th 12த்துக்கு மேலே ஆசைப்பட்டீங்கன்னு வேஸ்ட்டு. சும்மா கட்டினா பேசிக் தான் சொல்லி தருவாங்க. அந்த பேசிக் முடிக்கும்போது காசு கலண்டுரு, அப்புறம் மறுபடியும் நீங்கள் போய் அங்கேயும் இங்கேயும் சுற்றி அந்த காசை வாங்கி கட்ட முடியாது. ரொம்ப சிரமமாக பார்த்துக்குங்க. நான் வந்து அத்லெட்டர் தான், ஸ்போர்ட்ஸ் பிளேயரு. சரிங்களா? நான் அதில் அனுபவப்பட்டிருக்கேன்னா இல்லை, நான் அனுபவப்பட்டதுக்கு நிறைய நண்பர்களெல்லாம் சொல்லிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. தெரியுமில்ல, பேசிக்காக ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். மேக்ஸிமம் ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னாவே இதெல்லாம் தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் போனாலும் சரி, அதுக்கு வந்து உண்டான முயற்சி வந்துட்டு நீங்கள் என்ன வேலைக்கு போகிறக்கு விருப்பப்படுறீங்களோ, என்ன வேலைக்கு போகிறக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த வேலைக்கு உண்டான முயற்சிகளை பயிற்சிகளை யாராவது உங்கள் ஊரில் லோக்கலில் இருக்கிற கோச்சுக்கிட்ட கேட்டு அதன்படி பயிற்சி செய்யுங்க. எடுத்த உடனே ஓடாதீங்க, எடுத்தோடனே பேட் எடுத்து அடிக்காதீங்க, எடுத்தோடனே வாலிபால் தூக்கி அடிக்காதீங்க. அதுக்கு முன்னாடி வார்மப், சில வார்மப் இருக்குது. லோக்கலில் ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கிரிக்கெட் கார்க் பால் விளையாடுறாங்க, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வாலிபால் விளையாடுறாங்க, 40 வயசுக்கு மேலே கைப்பந்து விளையாடுறாங்க, 40 வயசுக்கு மேலே ஹாக்கி விளையாடுறாங்கங்கிறது விடுங்க. அவங்க உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு மட்டும் பாருங்கள். பேசிக் சொல்லி கொடுத்தா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கலாம். திறமையாக விளையாடுறாங்க, சூப்பராக விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க விடுங்க. பேசிக் என்ன தெரியுது அவங்களுக்கு? பேசிக் தெரியாது. வார்மப் சொல்லி தரணும். ஃபஸ்ட்டு ஓட சொல்லணும், வார்மப் சொல்லணும். அதெல்லாம் சொல்லி கொடுத்தா தான் அவங்ககிட்ட நீங்கள் கற்றுக்க முடியும். என்னதான் பெரிய பெரிய பிளேயராக இருந்தாலுமே சில எக்ஸசைஸ்கள், முன் எக்ஸசைஸ்கள் சில இருக்குது உடல் பயிற்சி, அதை பண்ணிட்டு தான் நம்ம இதெல்லாம் சொல்லணும். ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் சொல்லி தருவாங்க, ஏன்னா காசு போக்கு. அந்த 10வது 11வது 12வதுக்கு மேலே ஆசை வேண்டாம். அதில் சக்ஸஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. சரிங்களா? அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுற போலீஸோ இராணுவத்துக்கோ அதுக்கு 25% தான், ரொம்பலாம் வரமாட்டாங்க. 25%-ம் ரேர் தான். சரிங்களா? அது பார்த்து நீங்கள் பத்திரமா காலேஜ் போய் அங்கே திடீர்னு சக்ஸஸ் ஆகி இது பண்ணுறது 5% தான். எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு வராது. ஏதோ ஒரு சிறு வயதுலேருந்தே முயற்சி செய்யுங்க. சிறு வயதுலேருந்தே ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜாயின் பண்ணால் நல்லா பிக் ஆகலாம். சிறு வயசுலேருந்தே 1வதுலேருந்து சேருவாங்க, 5வதுலேருந்து சேருவாங்க, 6வது 7வது ஓகே, அவ்வளோதான். 8வதுக்கு மேலே நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜாயின் பண்ணாதீங்க, அதுவும் வேஸ்ட் ஆயிடும். நீங்கள் உங்களோட மூமெண்ட், உங்களோட பாடி மூமெண்ட்டு 6வதுலேருந்தே வரணும். அந்த 6வதுலேருந்து 8th வரைக்கும் போது நல்லா பிக் ஆயிடுவீங்க. 9th 10th நல்லா வந்துடும். 9th அது டிஸ்ட்ரிக்ட்லேயே வரலாம். சரிங்களா? முயற்சி செய்யுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள். சின்ன சின்ன பசங்க உள்ள எல்லாருமே ஆசை, விளையாட்டுனாவே ஆசை தான். மாடல், மன உறுதி, மன வலிமை, ஒரு எந்த இடத்துலையும் நின்று பேசுகிறது, ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே இந்த விளையாட்டில் தான் கற்றுக்கிட்டு வர்றது. ஏன்னா அது வந்துட்டு அந்த ஸ்டேஜு, அந்த 6வது ஸ்டேஜிலேருந்து தான் உங்களை ஆரம்பிக்க வந்தால் நீங்கள் குழு விளையாட்டில் பெரிய சக்ஸஸ் ஆக முடியும். சரிங்களா? தனி விளையாட்டு நீங்கள் 10th கூட முயற்சி செய்யலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது பெரிய அளவில் போக முடியாது. நீங்கள் இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக ஏதோ ஒரு துறைகள், காவல்துறையாகட்டும் இராணுவத்துறையாகட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முக்கியமானதுங்க. தேவையில்லாத போய் 10வது 11வது 10வது 11வது 12வது தயவுசெய்து ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் சேர்ந்தீங்கன்னா பார்த்து சேர்ந்துக்குங்க. நீங்கள் எந்த லெவலில் இருக்கிறீங்க, நீ ஸ்போர்ட்ஸ் கிளப் போகலாமா போகக்கூடாதான்ட்டு பக்கத்தில் இருக்கிற லோக்கல் கோச்சு கிட்ட கேளுங்க. தயவுசெய்து அவங்ககிட்ட நீங்கள் கேட்குறதே கிடையாது. அவங்களெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களும் முன்னாடி ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தவங்களே கூட கொஞ்சம் ஆலோசனை கேட்குற தப்பு கிடையாது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.